செப்டம்பர் இருபது. இன்றைய புனிதர்கள் புனித ஆண்ட்ரூ கிம், பால்சோங் ஹசாங் மற்றும் கொரியா மறைசாட்சிகள். கொரியா திருச்சபை தனித்துவமானது. ஏனென்றால் இது முழுமையாக பொது நிலையினரால் கட்டப்பட்டது. பறக்க துடிக்கும் பறவை போன்ற இந்த திருச்சபை மிகவும் இளமையானது. அதே வேளையில் விசுவாசத்தில் உறுதியானது. மாறி மாறி வரும் அனைத்து வேதனைகளையும் தாண்டி நிற்கிறது. கொரியாவிற்கு பதினேழாம் நூற்றாண்டில்தான் கிறிஸ்தவம் சென்றது. அதுவும் பொது நிலையினரான கொரியாவை சேர்ந்த ஈ சிங்ஹான் என்பவர் வழியாக. இவர் யாருடைய உதவியுமின்றி தனக்கு கிடைத்த கிறிஸ்தவ கோட்பாடுகளை படித்தார். தன் பெயரை பீட்டர் என்று மாற்றினார். அப்போதிருந்தே கிறிஸ்தவம் கொரியாவில் பல்வேறு கட்டங்களாக பரவ ஆரம்பித்தது. கிறிஸ்தவராக மனமாறிய எண்ணற்றோர் துன்பப்பட்டார்கள். தங்கள் உயிருக்கான அச்சுறுத்தலுடன் வாழ்ந்தார்கள். இவருடைய வாழ்வில் விசுவாசத்தில் உறுதியுடன் நிலைத்திருக்க உங்களுக்காக வேண்டுகிறேன். ஏனென்றால் கடைசியில் நாம் அனைவரும் விண்ணகம் சென்று மகிழ்ச்சியில் ஒன்றாய் இணைந்திருப்போம் என்று கூறி மக்களை கிறிஸ்துவின் வழியில் ஒன்றிணைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறைப்பணியாளர்களை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பலரை ஒன்று திரட்டினார். செய்தி அறிந்த ஆட்சியாளர்களால் திடீரென்று கைது செய்யப்பட்டார். கொடூரமாக துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். திருச்சபையை வழிநடத்தும் கிறிஸ்துவை செயலாக்கவும் பொது நிலையினர் இணையும் போது திருச்சபை இளமையோடு இருக்கும் என்பதற்கு சான்றாக இந்த புனிதர்கள் தங்களுடைய வாழ்வின் யதார்த்த நிலையை திரு அவைக்கு எடுத்துச் சொன்னார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.